அனைவருக்கும் வணக்கம். யுஜிசி நெட் தேர்வுல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, குரவை கூத்து ஆடுவோர் குறித்த சிலப்பதிகாரத்தினுடைய பதிவு என்ன? குரவை கூத்து ஆடுவோர் குறித்த சிலப்பதிகாரத்தினுடைய பதிவு, சிலப்பதிகாரம் என்ன சொல்லுது அப்படின்றதான் நம்ம தேர்வு செய்யணும். அப்ப அந்த நான்கு தெரிவுகள்ல நான்கு ஸ்டேட்மெண்டா கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு கூற்று தான் சரியானது, மற்ற மூன்றும் வந்து தவறானதா இருக்கும். அப்ப முதல் ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எழுவரேனும் எண்மரேனும் ஒன்பதின் மரேனும் கைப்பிணைந்து ஆடுவது. குரவை கூத்து அப்படின்றது ஏழு பேரோ இல்ல எட்டு பேரோ இல்ல ஒன்பது பேரோ கைப்பிணைந்து ஆடக்கூடியதா அப்படின்றதான் முதல் ஸ்டேட்மெண்ட். ரெண்டாவது பாருங்க, இருவரேனும் மூவரேனும் நால்வரேனும், ரெண்டு பேரு மூணு பேரு நாலு பேரு, இந்த கான்செப்ட்ல கைப்பிணைந்து ஆடுவதா அப்படின்றதான் ரெண்டாவது கூற்று. மூன்றாவது பாத்தீங்கன்னா ஐவரேனும் அறுவரேனும் எழுவரேனும், அஞ்சு ஆறு ஏழு இவங்கெல்லாம் கைப்பிணைந்து ஆடுவதா அப்படின்றதான் மூன்றாவது கூற்று. நான்காவது ஒன்பதின் மரேனும் பதின்மரேனும் கைப்பிணைந்து ஆடுவது, ஒன்பது பேரும் பத்து பேரும் அஹ் சேர்ந்து கைப்பிணைந்து ஆடுவதா. அப்ப இதுதான் கேள்வி. கேள்விக்கான அந்த நான்கு கூற்றுகளை கொடுத்திருக்காங்க. குரவை கூத்து ஆடுவோர் பத்தி சிலப்பதிகாரம் என்ன சொல்லுது அப்படின்றதுதான் வினா. இந்த வினாவிற்கு நான்கு நான்கு தெரிவுகளை ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தோம். இப்ப பதில பார்க்கலாமே. இந்த வினாவிற்கான பதில் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, எழுவரேனும் எண்மரேனும் ஒன்பதின் மரேனும் கைப்பிணைந்து ஆடுவது. ஏழு பேர்ல இருந்து அதிகபட்சமா பத்து பேர் வரைக்கும் கையை பிடிச்சிட்டு ஆடினா அதுக்கு பேரு குரவை கூத்துன்னு பெயர். ஆஹ் ஏஐல வந்து பாத்தீங்கன்னா அது சொல்லும் போது சொல்லியிருக்கு பாருங்க, குரவை கூத்து நம்ம அடிக்கிறப்போ குரவை கூத்துல ஏழு முதல் பத்து வீரர்கள் வரை பங்கேற்கலாம். இந்த எண்ணிக்கையில் சில மாறுபாடுகள் இருந்தாலும் பொதுவாக ஏழு முதல் பத்து பேர் வரை கை கோர்த்து ஆடும் ஒரு கூத்து தான் இந்த குரவை கூத்து. பாருங்க, இதுல வந்து சிலப்பதிகாரம் சொல்லக்கூடிய ஒரு பதிவு தான். குரவை கூத்துல கலந்து கொள்ளும் கன்னி பெண்கள் எழுவரை கூறும் மாதிரி, ஏழு பேர்த்த கூப்பிடுறாங்க. அப்ப தொழுவிடை ஏறு குறித்து வளர்த்தார் எழுவர் இளங்கோதையார் அப்படின்ற ஒரு தொடரை மாதிரி வந்து பயன்படுத்துறாங்க. அப்ப ஏழுல இருந்து ஒன்பது பேர் வரைக்கும் என்ன பண்ணலாம், கைய பிணைந்து ஆடக்கூடிய ஒரு ஆட்டமா குரவை கூத்து பார்க்கப்படுது. அதனால ஆப்ஷன் ஏ தான் சரியான பதில் அப்படின்றது உறுதியாகிறது. நன்றி.